சிவகுமார் அவனது பெற்றோருக்கு ஒரே மகன். அவனுக்கு திருமணமாகியும் அவர்களிடம் அதே மரியாதையுடன் வாஞ்சையுடன் இருந்தான். தாம்பரத்தில் பிளாஸ்டிக் காம்பனன்ட் ஆன்சிலரி யூனிட் ஒன்றை சொந்தமாக வைத்திருந்தான். அதன் மூலம் பணத்தில் கொழித்தான். ஆனால் அவன் மனைவி மேகலாவுக்கு தன் வீட்டில் மாமனார் மாமியார் இருப்பது மிக பெரிய எரிச்சலாக இருந்தது. அதே சமயம் அவளின் இரண்டு மகன்களும் குழந்தைகளாக இருந்தபோது நன்கு கவனித்து கொள்ளப்பட வளர்க்கப்பட அவர்களின் உதவியும் தேவையாக இருந்தது. அதனால் குழந்தைகள் பெரியவர்களாக வளரும் வரை காத்திருந்தாள். தற்போது இரண்டு பேரும் கல்லூரி படிப்பை முடித்து நல்ல வேலையில் இருக்கின்றனர். அவர்களுக்கு பெண் பார்க்கும் படலமும் ஆரம்பமாகிவிட்டது. இந்த காலத்து பெண்களுக்கு புருஷனுடன் சொந்த வீடு, கார், கொழுத்த பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வேண்டுமாம். கல்யாணம் வேண்டுமாம். ஆனால் புருஷனின் உறவினர்கள் எவரும் உடன் வரக்கூடாதாம். வீட்டில் வேறு எவரும் வேண்டாமாம். தனி குடித்தனத்தில்தான் வாழ்க்கையே ஆரம்பிக்க வேண்டுமாம். அவர்கள் போடும் விதவிதமான கண்டிஷன்களில் மேகலாதான் தன் மாமனார் மாமியாருக்கு இந்த முதியோர் இல்ல பேச்சை தூபம் போட்டு முதன் முதலில் ஆரம்பித்து வைத்தாள். எனினும் சிவகுமார் அதற்கு முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் மேகலாவின் தொடர்ந்த முயற்சியில் அம்மியும் நகர்ந்தது. சிவகுமார் தன் தாயார் தகப்பனாரை ஒரு நல்ல முதியோர் இல்லத்தில் விட்டு வைப்பது என்று முடிவாயிற்று. அவனுடைய அப்பாவிடம் இது பற்றி பேச ஆரம்பித்த போது, உன் வசதி எப்படியோ அப்படி பண்ணுப்பா, எனக்கு இப்ப வயசு எழுபது ஆச்சு, தயவு செய்து உன் அம்மாவை மட்டும் என்னிடமிருந்து பிரித்து விடாதே. நாற்பது வருடங்களுக்கு முன்பு என்று நான் அவளை அக்னி சாட்சியாக திருமணம் செய்து கொண்டேனோ அன்றிலிருந்தே என் உயிர் மூச்சு அவளிடம்தான் இருக்கிறது என்று ஏக்கமாக வேண்டுகோள் விடுத்தார். அது எப்படிப்பா உங்களை மட்டும் தனியா நான் அனுப்புவேன், அம்மாவும் தான் உங்களுடன் இருப்பாள். முதியோர் இல்லமும் தாம்பரத்துல என் பிளாஸ்டிக் யூனிட் கிட்ட தான் இருக்கு. ஏதோ அப்பாவுக்கு பெரிய உதவி செய்து விட்ட மாதிரி பேச்சில் கரிசனம் காட்டினான். அடுத்த வாரமே சொந்த வீட்டிலிருந்து தாம்பரம் முதியோர் இல்லத்திற்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். மாதா மாதம் இருவருக்கும் சேர்த்து இருபத்தாயிரம் ரூபாயாம். அம்மாவுக்கு கோவிலுக்கு போக முடியாமல் பெரும் தண்டனையாக அமைந்தது. அடுத்த இரண்டு மாதங்களில் சிவகுமாரின் மூத்த மகனுக்கு திருமணம் ஆயிற்று. பெரிய இடம். வீட்டுக்கு வந்த மருமகள் பெரிய மனது பண்ணி மாமனார் மாமியார் தன்னுடன் இருக்கலாம் என்று சம்மதித்தாள். ஆனால் அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாள். இரண்டு பெண்கள், அதிலும் குறிப்பாக மாமியாரும் மருமகளும் கிச்சனில் புரிதலுடன் புழங்குவது என்பது நடக்கவே நடக்காத காரியம். மேகலாவுக்கு புதிய மருமகளுடன் தினமும் மல்லு கட்டவே நேரம் சரியாக இருந்தது. தான் தன் மாமியாரை ஆட்டி வைத்ததை விட புதிய மருமகள் தன்னை நன்கு ஆட்டி வைக்கிறாள் என்று நினைத்து கொண்டாள்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று அவளுக்கு ஞாபகம் வந்தது. ஒரு நாள் திடீரென சிவகுமாரின் அப்பா ஹார்ட் அட்டாக்கில் மரணித்தார். அதன் பிறகு அவன் அம்மா மட்டும் முதியோர் இல்லத்தில் தனித்து விடப்பட்டாள். ஆனால் கணவரின் இறப்பிற்கு பின்பு அவள் மிகவும் வதங்கி போய் ஒடுங்கி போனாள். ஒரு நாள் மதியம் சிவகுமார் அலுவலகத்தில் இருந்தபோது முதியோர் இல்லத்திலிருந்து அவனுடைய அம்மாவின் உடல்நிலை சீரியஸாக இருப்பதாகவும் உடனே வரும்படியும் போன் வந்தது. அருகில் இருந்த இல்லத்திற்கு ஓடிப்போய் அம்மாவை பார்த்தான். அம்மா மிகுந்த சிரமத்துக்கிடையே மெல்லிய குரலில் பேசினாள். நான் சீக்கிரமா போயிடுவேன் சிவா, நீ உடம்ப பார்த்துக்கோ, உனக்கு சுகர் பிபி கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கு, உனக்கும் வயதாகிவிட்டது, என்னோட அடுத்த பேரனுக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணு என்றாள். சரிம்மா, வேற என்ன சொல்லணும் உனக்கு? எவ்வளவோ சம்பாதிக்கிற, இந்த இல்லத்துக்கு எல்லா ரூம்லையும் ஃபேன் வாங்கி போட்டுடா, இங்குள்ள வயதானவர்கள் உன்னை மனசார வாழ்த்துவார்கள். நான் இங்கு சம்மர்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன், அப்படியே முடிஞ்சா ஃப்ரிட்ஜும் வாங்கி போடு, இப்பவே நீ எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடு, வசதியா இருக்கும். நீ என்னம்மா சொல்ற, யாருக்கு வசதியா இருக்கோ? உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் தாண்டா. உன்னோட பிள்ளைங்க உங்களை இந்த இல்லத்துக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப நாள் ஆகாதுடா. ஏன்னா நீ என்ன வேல்யூ சிஸ்டம் உன் குழந்தைகளுக்கு கற்பித்து வளர்த்தாயோ அதுதானே உனக்கும் நடக்கும், அது இயல்பு தானே. பாவம், நீ சின்ன வயசுல இருந்தே ரொம்ப சொகுசா வாழ்ந்தவன், அதனால சொன்னேன். அம்மா சொன்னது முற்றிலும் உண்மை. எனவே பதில் சொல்ல முடியாமல் சிவகுமார் எச்சில் கூட்டி விழுங்கினான். அமைதியாக கிளம்பி சென்றான். அடுத்த வாரம் மேகலாவின் காதுபட அவள் மருமகள் தன் கணவனிடம், பாட்டிக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஆகிறதுக்குள்ள முன்னால அது இடத்தை உங்க அம்மாவோ அப்பாவுக்கோ இப்பவே புக் பண்ணி வைங்க, ராசியான இடம், அதே ரேட்ல கண்டினியூ பண்ண சொல்லுங்க. அப்பாவுக்கு பிளாஸ்டிக் யூனிட் கிட்ட தான், ரொம்ப தூரம் அலைய வேண்டாம், நாமும் இனிமேல் சுதந்திரமா இருக்கலாம் என்று கூறினாள். மேகா உறைந்து போனாள்.